Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பச்சை பயறு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பச்சை பயறு கிரேவி புலா வகைகளுக்கு சைட் டிஷ்ஷாகவும் chapathi பூரி இதுக்கெல்லாமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த பச்சை பயறு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பச்சை பயறு கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பச்சை பயிரை வறுத்துக்க போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிற கிரேவிக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இப்போ இதை கழுவெல்லாம் வேணாம், நல்லா ஒரு மிதமான தீயிலே செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் கருகிடக்கூடாது. இதை வந்து நம்ம வறுக்காமல் செய்கிறத விட இந்த மாதிரி வறுத்து செய்கிறப்ப ரொம்ப நல்லா வாசனையோட கிரேவி ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த நிறம் மாதிரி நல்லா செவந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஒரே மாதிரி வறுப்பட்டா சரியாக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, கழுவி வச்சுருந்தா போதும். இப்போ நம்ம இன்னைக்கு இதை குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு குக்கரில் 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்க சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கிறேன். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வேகிற மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெந்து நல்லா செவந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். எந்த சைஸில் நீங்கள் வெங்காயம் எடுத்தீங்களோ அதே சைஸில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கினதோட அளவு 3/4 கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா ஓரளவு வெந்து வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி இதில் சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு குழம்பு பொடியும் சேர்த்துக்க போகிறோம். குழம்பு பொடி இல்லாத பட்சத்தில் சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு மிதமான தீயிலேயே நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிய வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் பால் சேர்த்துக்க போகிறோம். இதுதான் ஒரு யூனிக் ஃப்ளேவர் இந்த கிரேவிக்கு கொடுக்கும். நல்ல ஒரு திக்கான பால் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன். பால் சேர்த்த உடனேயே கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா திரியாமல் உங்களுக்கு நல்லா திக்காக வரும் கிரேவி. உங்களுக்கு பால் வேண்டாம் அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட கடைசியாக சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி இப்போ சேர்த்துக்கோங்க, முன்னாடியே சேர்த்துற வேண்டாம். அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து கழுவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை பயிரை நான் ஏற்கனவே ஒரு 1.5 கப்பு தண்ணியோட சேர்த்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1 கப்பு பச்சை பயிறு எடுத்துருக்கோம் இல்லையா, கிரேவிக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 5லேருந்து 8 விசில் வச்சிங்கன்னா பச்சை பயிறு நல்லா குழஞ்சி உங்களுக்கு வெந்து வந்துடும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 7 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஊற்றிருந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப வந்து திக்காகவும் ஆகலை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. பச்சை பயிரும் உங்களுக்கு நல்லா வெந்து குழஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் பக்குவமாக வேக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுட்டு இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி எக்காரணத்துலேயும் இந்த சமயத்தில் பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, அந்த கிரேவியோட டேஸ்ட்டே உங்களுக்கு போயிடும். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் அதை நல்லா கொதிக்க விடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்துச்சு, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக இதில் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால தான் சேர்க்கல. இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுருந்தேன். பச்சை பயிறு கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வாசனையோடு இருக்கும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இந்த டைம் நான் உப்பு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு. அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவியை நல்லா ஒரு சுட சுட chapathi, இட்லி, தோசை, அதே மாதிரி பூரியோட சாப்பிட்லாம், புலாவ் வகைகளோட சாப்பிட்லாம். இல்லை நம்ம பாஸ்மதி சாதம் செய்வோம் பார்த்தீங்களா, உப்பெல்லாம் போடாமல் வெறும் சாதமாக செய்கிறதுக்கு இந்த கிரேவி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பச்சை பயிறு கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.